Hello friends, J M Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலு, இது காம்போ பேக். மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறுபா அப்பாவுக்கு தான் போட்டு கொடுக்குறோம். மாட்டு பண்ணிக்கு அவர் சின்னதாக ஒரு இது வச்சுருக்கிற அப்படி, ஓகேங்களா. இது வந்து பார்த்தா அவர் ஃபோன் பண்ண அப்படி SOLAR போடுறது வந்துருங்க. இது வந்து ஊத்துக்குளி, ஓகேங்களா. கேம்பு திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளின்ற கிராமத்தில் மாட்டு பண்ண வச்சுருக்கிற அப்படி.
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட், SOLAR லைட் வேணும்னு சொன்ன அப்படி.
ஆனால் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி, ஊத்துக்குளி இதுங்க வட்டம்.
ஆ வட்டம்
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி தாலுக்கா, ஊத்துக்குளி தாலுக்கா, தென்மூகாங்கிபாளையம் கிராமம், கஸ்தூர்பாளையம் பஞ்சாயத்து.
தாலுக்கா. சரி, ஆ சரி சரிப்பா. இந்த ஊர் கஸ்தூரிவாளையம்.
அதானே கஸ்தூர்பாளையம். ம் கஸ்தூர்பாளையம், கஸ்தூர்பாளையம் பஞ்சாயத்து.
ஆ
ம் ம்
பஞ்சாயத்து, ஓகேங்களா. கஸ்தூரிவாளையம் அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலு.
ம்
உள்ளே பாருங்கள், இதுலேயே ஒயர் எல்லாமே ப்ளக்கோட வந்துடும், ஓகேங்களா. நீங்களே ஃபிட் பண்ணிக்கலாம், யார் வேணாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். சொருவிட்டு ஒரு பத்து வாட்ஸ், அஞ்சு வாட்ஸ் ரெண்டு பல்பு, பத்து வாட்ஸ் பார்த்துங்க, ஓகேங்களா. இது வந்து எமர்ஜென்சி யூஸ் பண்ணுற மாதிரி மூணு பல்பு கேம்போவோட லித்தியம் பெரோபாஸ்பேட், மூணு வருஷம் வாரண்டி, அஞ்சு வருஷம் வரைக்கும் எட்டு டென் இயர் வரும், ஓகேங்களா. நான் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, அதனால தான் இவருக்கு கொடுத்துருக்கேன் கேம்போ பேக்கோட, ஓகேங்களா. நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறு கேம்போ பேக்கு நீங்களும் வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம், நீங்கள் யார் வேணும் இருந்தாலும். அப்பாவுக்கு தான் ஃபிட் பண்ணி கொடுக்குறேன். வாங்க ஃபிட் பண்ணிட்டு இது மாதிரி முன்னாடி வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை யாருக்குன்னா ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இது கண்டிப்பாக யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு தேவையானது, யார் கரண்ட்டே இல்லாதவங்க பெரியவங்களுக்கு இது யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுத்தோம்னு நினைக்கலாம். இந்த மாதிரி வந்து யாருக்கோ ஒருத்தர் வாங்கி கொடுங்க, இல்லை யாருக்குன்னா உங்களுக்கு வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம தமிழ் மின்னல் சேனல்னு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறோம், ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே.
உங்கள் பேருப்பா?
என் பேர் சுப்பிரமணி.
சுப்பிரமணியா?
ஆமாம், சுப்பிரமணி ஐயந்தோட்டம், கஸ்தூர்பாளையம்.
சரிப்பா. ஐயன் தோட்டம், ஓகே.
Full address. யாரை பார்த்துட்டு போகிறாங்க?
ஆ
ஐயந்தோட்ட சுப்பிரமணியனால எங்களுக்கு பஞ்சாயத்தே தெரியும்.
சரி சரி.
கண்ணுக்குட்டி எடுக்கிறீங்களா? எடுக்கிறீங்க.
இது வாரண்டி கார்டு, வாரண்டி கார்டு இருபத்தஞ்சி வருஷம் பேனலுக்கு.
சரி, பத்திரமா வச்சுருக்கணும்,
ஆ ஆ ஆமாம்.
பத்திரமா வச்சுருக்கணும்.
மேலே வந்து சீட் மேலே ஃபிட் பண்ணியாச்சு. ஐம்பது வா ஐம்பத்தஞ்சு வாட்ஸ் லூம். இது
இன்னும் ரெண்டு சு பணம் கொடுத்தா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்தா அறுபதாயிரம் என்ன ஒன்று அறுபது.
நைட்டு யூஸ் பண்ணியிருந்தேங்க. அத்தையும் பாருங்கள், பன்னெண்டு புள்ளி ஒம்பது அப்படியே இருக்குது, ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா. டென் வாட்ஸ் ஒரு டியூப் லைட்டு, அஞ்சு வாட்ஸ் ரெண்டு.
அது அது வேற.
இது கேம்போ பக்கடை எட்டாயிரத்தி இரநூறுவா. ஃபுல்லாக சார்ஜுக்கு லித்தியம் பெரோபாஸ்பேட். இது மாடல் பாருங்கள், SOLAR டிசி ஹோம் லைட்டு. இதான்ப்பா ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி ப்ளக் கொடுத்துருக்குறீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸு, இதில் ஒன்றும் இல்லை, யார் வேணாலும் சொல்லிக்கலாம். இங்கே பாருங்கள், இது இந்த த்ரீ கேபிள் இருக்குல்ல, த்ரீ கேபிள் வந்து யார் வேணாலும் இது பண்ணிக்கலாம். இந்த த்ரீ கேபிள் இருக்குல்ல, இந்த த்ரீ கேபிள் அந்த கரெக்டாக போட்டால் மட்டும்தான் இது போட முடியும், மாறியும் உக்காராது.
அது இப்போ இது இந்த பின்னு
போட்டுங்க. பச்சை லைட் எரியுது பாருங்கள். பச்சை லைட் எரிஞ்சால் இது ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது இப்படி லாக் பண்ணி விட்டுக்கலாம். லாக் பண்ணி விட்டுக்கலாம். எங்கன்னா வெளியில் தூக்கின்னு போகிறதா இதை பிடிங்கி விட்டு எடுத்துன்னு போகலாமா? ஆ வீட்டுக்கிட்ட எடுத்துன்னு போகலாம்.
எடுத்துட்டு போய்
இது இது கழட்டி எடுத்துகிட்டு போய்
கழுத்தி எடுத்துகிட்டு எடுத்துன்னு போயிடலாம். இப்போ வந்து
எடுத்துட்டு போய் அப்புறம் லைட் எரியுது எப்படி எரியும்? இது அது வேணும்ல.
அது வேணும்னா சார்ஜ் போட்டால் ப நைட்டில் எடுத்துன்னு போயிடலாம். பகல் சார்ஜ் இப்படி வெளியில் கூட வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஆ
நீ வீட்டுக்கு எங்கே எடுத்துன்னு போகலாம், இல்லை இங்கேயே வச்சிருந்தா இங்கே வச்சிடலாம். அப்படியே பாரு சார்ஜ் ஏறிடுச்சு.
ஆ
கரண்ட் இல்லாத அன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கணும்.
வீட்டுக்கு எடுத்து போகலாம். கரண்ட் இல்லையா பிடிங்கி விட்டு எடுத்துன்னு போயிடலாம்.
ஆ ஆ இந்த இந்த பல்புமே
இந்த ஒரு ரெண்டு பல்பு தூக்கின்னு போயிடலாம். பதிமூணு ஆயிடுச்சு. சார்ஜ் ஏறுது பாருங்க. இந்த பச்சை கலர் எடுத்தால் சார்ஜ் ஏறுதுன்னு அர்த்தம். இது எடுத்துனா சார்ஜ் ஏறாது. இப்போ சார்ஜ் ஏறுது பன்னெண்டு இன்ச்சா, பன்னெண்டு புள்ளி எட்டு இன்ச்சு, பதிமூணு ஆயிடுச்சு.
லோட் ஆகிட்டே இருக்குமா?
ஆ எங்கே வச்சிடலாம் இது?
இப்படி வச்செல்லாம் கட்டிடுமா?
இல்லை இல்லை வேணாம், அப்படியே வச்சுக்காங்க.
கீழே விழுந்துருமா? அங்கெல்லாம் வச்சா கட்டிடணும்.
ம் ம் இப்படி வச்சு கட்டிடலாமா?
கரெக்டான அதெல்லாம் பூனை தள்ளிடு.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. இங்கே ஃபிட் பண்ணிட்டேங்க. பதிமூணு புள்ளி ஒன்று சார்ஜ் இருந்துச்சு, ரெண்டு புள்ளி நைட் வந்து யூஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம். அதனால் இப்போ சார்ஜ் ஆகிடுச்சு. பாருங்கள் சார்ஜ் ஏறுது பாருங்கள். மொபைல் சார்ஜ் ஏறுது. ஏறுதப்பா மொபைல் சார்ஜு? நீ மொபைல் இங்கேயே வந்து சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஏறுது ஏறு. ஆ ஆ
இதை எடுத்துகிட்டு லைட்டு இல்லைனா இதெல்லாம் பாருங்கள். இது ஒரு லைட் போட்டு கொடுத்துருக்குது. இது ஆன் ஆஃப் சுவிட்சு. இது ஆன் பண்ணிங்கன்னா அங்கே லைட் எரியும். இது ஆன் ஆஃப் இது போட்டு சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஓ, அதாவது வந்து ஒவ்வொரு சுவிட்சும் ஒவ்வொரு
ஒவ்வொரு சுவிட்சும் ஒரு ஒரு இதுக்கு அந்த மாதிரி. இங்கே ஒரு லைட் எரியுது பாருங்கள், மாட்டு பண்ண. இது அவர் வச்சுருந்தது.
சார்ஜ் போடுறோன்னா சார்ஜ் போட லைட்டு போடுற பின்ன பிடிங்கி விட்டு அதை
ஓகேங்களா, ரொம்ப நாள் யூஸ் ஆகுது. இந்த இடத்துல ஒரு லைட்டு. ஓகேங்களா, வெளிச்சம் நைட்டில் தான் வரும், பகலில் வராது. ஓகேங்களா, இப்படியே பார்த்துக்கோங்க. அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குறேங்க. அப்பா ஓகேவா?
Okay okay okay.
ஆ எவ்வளோ காசு இது?
ஆ
எவ்வளோ காசு வாங்கணும் நான்?
நீங்களா?
ஆ ஆ ஓகேவா?
நீங்கள் தான் எட்டாயிரத்து அறநூறுரூவா. ஓ ஓகே.
இப்போ ரெண்டு பல்பு சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஆ மூணு பல்பு.
மூணு பல்பு பத்து வாட்ஸு, அஞ்சு வாட்ஸு ரெண்டு பல்பு.
ஆ ஆ ஆ
ஒன்று ஒன்று வேணுன்னா அது போட்டு வச்சுக்கோங்க, இல்லை இந்த முன்னாடி கூட போட்டுக்காங்க.
எக்ஸ்ட்ரா போ
ம் வேணும்னு போட்டுக்காங்க.
வேணுங்க போட்டுக்கலாம்.
சொருவி போட்டு விட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார்ஜ் போடுறதா சார்ஜ் போட்டுக்கா. ரெண்டு பல்பே போதைக்கு நீ சார்ஜ் போட்டுக்கா, வேஸ்ட்டாக தாங்க கரண்ட்டு. அதனால் வந்து ஒரு பல்பை வந்து வேணும்னா எரி விட்டு கூட போயிரு. ஏன்னா அது வேஸ்ட்டாக கரண்ட் வேஸ்ட்டாகினே கிடக்கும். பேட்ரி சார்ஜ் சார்ஜ் வந்தால் பிரச்சனை இல்லை. ஓகேவா?
லைட்டு மூணு லைட்டு ஒரு மணி நேரம் எரிஞ்சால் குறைஞ்சி குறைஞ்சி ஏறிக்குது.
அது ரெண்டு பல்பு இருந்தாலும் நைட் ஃபுல்லாக எரியும். அது பெரிய பல்ப் போட்டுனுக்குது, நைட் ஃபுல்லாகவே எரியும். ஆ அந்த மாதிரி பண்ணிக்கப்பா. அப்படி இல்லைன்னா ஒரு பல்பை அப்படியே போட்டு விட்டு கூட வந்தோம்னா அடிக்கிறது வேஸ்ட் பண்ணாத.
அது வேணாங்கண்ணா.
ஆ வேணான்றீங்களா? அப்போ பாரு இந்த பல்பு தான் வச்சுருந்துங்கிற அப்படியே. இது எவ்வளோ நாளாக இருந்துனுக்குதுப்பா?
எது இது?
இது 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 அஞ்சு வருஷம் நல்லா இருக்கானா பாருங்கள்.
அஞ்சு வருஷம் ஆச்சு. நல்லா இருக்குது.
பேட்டரி வந்து லித்தியம் அயனு, நல்லா புரிஞ்சுக்க. நல்ல குவாலிட்டியாக போட்டால் சூப்பராக தாங்கும். ஓகேங்களா? நல்ல குவாலிட்டியாக இருக்கணும் பேட்டரி. உள்ள லித்தியம் ப்ரோபஸ்டாக லித்தியம் அயனா உள்ளாக்கிற பேட்டரி வந்து நூறு சதவீதம் ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா சூப்பராக ஒர்க் ஆகுது. இது பற்றினுக்கிறேன்.
ஆர்டர் போட்டு வந்து தானே இதுமே.
சரி சரிண்ணா.
இது ஆர்டர் போட்டு வந்தது
இங்க பாருங்கள், ஃபுல்லாக சார்ஜ் போட்டாச்சு, ஃபிட் பண்ணியாச்சு.
உங்களுக்கு வரட்டும், ஆர்டர் போட்டு கொடுங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் ஆச்சு.
இது சார்ஜ் ஆகுது. ஓகேங்களா? இதில் வந்து அடாப்டர் போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கரண்ட்டில் சார்ஜ் இந்த இடத்துல பண்ணிக்கலாம். இப்போ ஆ கரண்ட்டில் பண்ணிக்கலாம்.
கரண்டில் அது அந்த ச- இது கரண்டில் போடுறது.
ம்
ம், ரைட்.
இது சார்ஜரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் சார்ஜ் போட்டு ப்ளக்கில் சார்ஜ் போட்டு ஃபுல் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் என்னென்ன யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு சார்ஜரு, ஒரு அடாப்டரு, ஓகேங்களா? ஐம்பது வாட்ஸ், ஐம்பத்தஞ்சு watts loom panel, lithium ferrophosphate twelve ah, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வாட்ஸ் ரெண்டு பல்பு, டியூப் லைட்டு, அதே மாதிரி டியூப் லைட்டில் வந்து பத்து வாட்ஸ் ஒன்று, மொத்தம் மூணு லித்தியம் பெரோபாஸ்பேட்டு, அடாப்டரு, இந்த சார்ஜ் போடுறது எல்லாம் சேர்த்து வந்து எட்டாயிரத்தி இரநூறுவா. நீங்களே வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம் வீட்டுக்கு. கேம்பா பார்க்கணும் அப்படியே எடுத்துன்னு போய் நீங்கள் ப்ளக் மட்டும் பண்ணி போய் ஃபிட் பண்ணிக்கலாம். யாரும் வந்து ஃபிட் பண்ணி கொடுக்க முடியாது, தேவையில்ல. அப்பாவுக்கு நான் இங்கே பக்கத்தில் வந்தனால ஃபிட் பண்ணி கொடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சாருமே கண்டிப்பாக ஏதோ ஒரு மாட்டு கொட்டாய்க்கோ இல்லை வீட்டுக்கோ இல்லை படிக்காத பிள்ளைங்களுக்கோ இந்த வந்து ஒரு இது போதிக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் யாருன்னா போட்டு வாங்கி கொடுக்கணும்னா கூட கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த செஞ்சுக்கிறேன். நான் உங்கள் ச மாதேஷ். பாய்.